தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் ஏபி அர்ஜுனோட படைப்பில் Sri Leela மற்றும் veerat வெலாங்கியோட நடிப்பில் ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய kiss me idiot படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. kiss me idiot இந்த படத்தை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, இப்படி ஒரு படம் வந்தது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கிரமோஷன் ஒன்றுமே இல்லை. இந்த படம் வந்திருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு சில திரையரங்குகளை சம் ஆஃப் ஷோஸ் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணி இருக்காங்க. இப்போது இந்த படத்தினோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நம்ம கதையின் நாயகி Sri Leela நந்தினி ஒரு துரு துருன்னு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். எப்போ பார்த்தாலும் காலேஜில் தூங்கி வலிஞ்சி கெட்ட கனவு கண்டு சத்தம் போட்டு லெக்சர் கட்டியும் பிரின்சிபல் கட்டியும் அவ்வப்போது திட்டு வாங்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. இவங்க ஒரு கட்டத்தில் ஒரு போர்டு மேலே கல் எறிய அந்த கல் போய் நம்ம கதாநாயகன் ஆடி காரை டேமேஜ் பண்ண, நம்ம கதாநாயகன் வந்து கதாநாயகிட்ட, இங்கே பாருமா, நீ என் காரை டேமேஜ் பண்ணியிருக்க, இந்த காரு கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா ஆகும் நீ பண்ண டேமேஜை சரி பண்ண. ஸோ அதனால் அதுக்காக ரெண்டு ஆப்ஷன்ஸ் நான் உனக்கு தரேன். ஆப்ஷன் ஏ 1, நீ எனக்கு 2 கிஸ்ஸு கொடு. 2, இல்லைன்னா ஒரு 5400 ரூபா சம்பளம் போட்டு கிட்டத்தட்ட அந்த 4 லட்ச ரூபாய்க்கு 72 நாள் என் கூட அசிஸ்டண்டாக வேலை பாரு அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்னதான் நடந்தது அப்படிங்கிறதான் இந்த kiss me idiot படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையுமே. இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது வழக்கமாக வந்திருக்கக்கூடிய ஒரு ரொமான்டிக் லவ் ஜானர் மூவி தான். இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், படத்தில் ஒரு 2 சாங்ஸு, ஓப்பனிங்கில் ஒரு சாங் ஹீரோவுக்கு, அதுக்கப்புறம் கதாநாயகிக்கு ஒரு சாங்கு, சிக்கிக்கிட்டா சிரிக்கி மாட்டிக்கிட்டா மினிக்கி அப்படின்னு ஒரு சாங் இருக்குது. இந்த 2 சாங்குமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு பக்கம் Sri Leela அண்ட் இன்னொரு பக்கம் veerat வேலாங்கி, இவங்க 2 பேரோட நடிப்பு நல்லா தான் இருந்தது. அதையும் தாண்டி robo Shankar ஓட காமெடி கொஞ்சம் ஓகேவா இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வழக்கமாக வரக்கூடிய அருந்த பழங்கதை தான். பெருசாக எந்த ஒரு விஷயமும் கதையில் நம்மளால் சொல்ல முடியாது. திரைக்கதை ரீதியாக எடுத்துக்கிட்டால் காட்சி அமைப்புகளாகட்டும், படம் இங்கிருந்து கோவாவுக்கு பயணிக்கிறதாகட்டும், அந்த கோவாவில் வரக்கூடிய ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் அந்த ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயங்களாகட்டும், அதாவது இவங்க ஒப்பந்தம் போட்டுக்கிறது கூட ஒரு லாயரை வச்சு, ஒரு நோட்டரி லாயரை வச்சு ஒப்பந்தம் போடுற மாதிரியான வரக்கூடிய சீன்ஸ் ஆகட்டும்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் அந்த காதல் படங்களுக்கே உண்டான கலகலப்பான முறையில் எடுத்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால் குற்றம் சொல்ல முடியாது. இப்போது இந்த படத்தினுடைய நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கதை ரொம்ப அருந்த பழங்கதையாக இருந்தாலும் இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட veerat வெலாங்கி அண்ட் Sri Leela இவங்க 2 பேரும் நோக்கியே நவருதே தவிர அந்த ஃப்ரேமில் அதிகப்படியான ஆட்களை நம்மளால் பார்க்க முடியல. அதே மாதிரி நாஞ்சில் விஜயன் அவர் வந்து கோவாவில் கதாநாயகனுக்கு ஃப்ரெண்டாக வராரு. அவரோட போர்ஷன்ஸ் கூட அந்த அளவுக்கு நகைச்சுவை மிக்கதாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் robo Shankar ஓட காமெடி ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே அது படத்தை விட்டு தனியாக ஓடுதே தவிர படத்துக்குள்ளே மிங்கிலாகி ஓடுற மாதிரியோ அந்த காமெடி வந்து நம்மளால் கனெக்ட் ஆக முடியலன்னா பரவாயில்ல, படத்தோட கனெக்டாக இல்லாமல் இருந்தது தான் இன்னொரு நெகட்டிவ் பாயிண்டாக நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி டோர் the climax ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் வளவலா கொல கொலான்னு கொஞ்சம் கிளேசியாக போனாலுமே செகண்ட் ஹாஃபுக்கு மேலேயாவது ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேக் பண்ணியிருக்கலாம். பட் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே இவங்க ஒரு சில விஷயத்தில் கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். படத்தில் வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு எல்லாம் பெருசாக எதுவும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஊடல், காதல், காமெடி கலைபரங்கள் தான் படம். என்னை பொறுத்த வரைக்கும் கிஸ்மி இடியட் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு படம் தான். உங்களுக்கு ஸ்ரீலீலாவை பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்காக ஒன்ஸ் வாட்சபிள், நீங்கள் போய் தேட்டரில் பார்க்கலாம். மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்லிக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. என்ன விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம்.